தூர்தர்ஷன் லட்சணையை காவி நிறத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தூர்தர்ஷன் இலச்சினை சிவப்பு நிறத்திலிருந்து காவி நிறத்திற்கு மாற்றப்பட்டதற்கு பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். வானொலி என்ற tamil பெயரை ஆகாஷ்வாணி என்று மாற்றம் செய்யப்பட்டதற்கு அவர் ஏற்கனவே தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் தூர்தர்ஷன் இலச்சினை மாற்றம் செய்யப்பட்டதற்கு அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஸ்ரீதர் இணைகிறார். ஸ்ரீதர், தற்போது இந்த தூர்தர்ஷன் இலச்சினை தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் கண்டனத்தில் குறிப்பிட்டிருப்பது என்ன விவரங்கள்?
தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் நிறத்தை மாற்றியதற்கு நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் இது தொடர்பாக தமது கருத்தினை எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசினார்கள். தமிழ்நாட்டின் ஆளுமைகளின் சிலைகள் மீது காவி பெயிண்ட் ஊற்றி அவமானப்படுத்தினார்கள். வானொலி என்ற தூய tamil பெயரை ஆகாசவாணி என சமஸ்கிருத மயமாக்கினார்கள். பொதிகை என்ற அழகிய tamil சொல்லையும் நீக்கினார்கள். தற்போது தூர்தர்ஷன் லட்சினையிலும் காவிக்கரையை அடித்திருக்கிறார்கள். தேர்தல் பரப்புரையில் நாம் அன்றே சொன்னது போன்றே அனைத்தையும் காவி மயமாக்கும் பாஜக சதி திட்டத்தின் முன்னோட்டம்தான் இவை. இந்த ஒற்றைவாத பாசிசத்துக்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை 2024 தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்று தமது கருத்தை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தின் மூலம் பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.